நடிகை arunthathi nair ஆக்ஷன் படங்கள்ல முத்திரை பதிக்க ஆசையா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பொங்கி எழு மனோகரா படத்துல நடிச்சவங்க தான் நம்ம arunthathi nair. இப்போ விருமாண்டியும் சிவனாண்டியும் மற்றும் சைத்தான் படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. அடுத்து வித்தார்த் நடிக்கிற புதிய படத்துல வர நடிக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம இன்னும் சில படங்கள்ல நடிக்க வாய்ப்பு வந்துட்டு இருக்காம். தன்னோட பட அனுபவம் பத்தி கூறிய arunthathi nair, நான் நயன்தாராவோட ஃபேன், நடிப்புல அவரை தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னாலும் கவர்ச்சியில மட்டும் என்னோட அளவை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அனுஷ்கா போல அதிரடி வேஷங்கள்ல நடிக்கணும் அப்படின்றதுதான் என்னோட திரையுலக கனவு. அவங்க நடிச்ச அருந்ததி, ருத்ரமா தேவி படங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டிருந்தேன். இந்த படத்துல அழுத்தமான நடிப்பை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆக்ஷன் ஹீரோக்களுக்கு இணையா தன்னோட கதாபாத்திரத்தை ஏத்து நடிச்சிருந்தாங்க அவங்க. என்ன நடிப்புல மிரட்டிய முதல் நடிகை அனுஷ்கா தான். நான் அஞ்சு அடி எட்டு அங்குல உயரம் தான் இருக்கேன். என்னை பாக்குறவங்களும் நான் ஆக்ஷன் கதைகளுக்கு பொருத்தமான நாயகியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வரும் காலத்துல ஆக்ஷன் கதைகளை நடிச்சு முத்திரை பதிக்கணும் அப்படின்ற ஆசை எனக்கு ரொம்ப நாளா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.